சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. தமிழகத்தில் எஸ்ஐஆர் நடத்த கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், முழு விவரம்.
அபிராமி, பீகார் மாநிலத்திலே இந்த ஆண்டு இறுதியிலே சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிற வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் என்பது நடைபெற்றது. அதுல நிறைய இந்திய குடியுரிமை அல்லாதவர்கள் வாக்குரிமை பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய அவர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டதா தேர்தல் ஆணையம் சொன்னது. ஆனா ஆர்ஜேடி உள்ளிட்ட congress உள்ளிட்ட கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உண்மையான வாக்காளர்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தேர்தல் ஆணையம் நீக்கிட்டு அவர்கள் அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கிறதாக அவங்க குற்றச்சாட்டு சொல்லி ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த சூழல்ல வழக்குரைஞர் அஸ்வினி குமார் உபாத்யாய் என்பவர் ஒரு மனு தாக்கல் பண்றாரு உச்ச நீதிமன்றத்துல. அந்த மனுல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டு தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அசாம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த மாநிலங்கள்ல தேர்தல் நடைபெற இருக்கிற சூழல்ல அங்கும் பீகார்ல நடைபெற்றதை போலவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ளணும். அப்பதான் உண்மையான வாக்காளர் பட்டியல், உண்மையான இந்தியர்களுக்கான வாக்குரிமை பெறுவது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வுல இன்றைக்கு விசாரணைக்கு வருது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த மனு மீது உடனடியாக பதிலளிக்கிறதுக்காக தேர்தல் ஆணையமும் சம்பந்தப்பட்ட இந்த ஐந்து மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம், அசாம் ஆகிய மாநிலங்களும் தேர்தல் ஆணையமும் இது குறித்து பதிலளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் பிறப்பித்து உத்தரவிட்டிருக்காங்க. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கு தமிழக அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது.